இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் வங்கதேச அணி 149 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இந்தியா மற்றும் வங்கதேச அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற வங்கதேச அணி பந்துவீச்சை தேர்வு செய்த நிலையில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. தொடர்ந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்ட முன்னணி பேட்ஸ்மேன்கள் சொற்ப ரன்களுக்கு ஆட்டமிழந்த நிலையில் அஸ்வினும் ஜடேஜாவும் இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டனர். இதையடுத்து முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 376 ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக அஸ்வின் 113 ரன்களையும் ஜடேஜா 86 ரன்களையும் குவித்தனர். இதையடுத்து களம் இறங்கிய வங்கதேச பேட்ஸ்மேன்கள் இந்திய அணியின் பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இதனால் வங்கதேச அணி முதல் இன்னிங்ஸில் 149 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இந்திய அணி சார்பில் அபாரமாக பந்து வீசிய ஜஸ்பிரீத் பும்ரா 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். இதைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியுள்ள இந்திய அணி இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் 3 விக்கெட் இழப்பிற்கு 81 ரன்கள் எடுத்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பேருந்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 3 வீரர்கள் உயிரிழந்தனர். ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தல் பணியில் ஈடுபடப்பட்டிருந்த எல்லை பாதுகாப்பு படையினர் பட்கம் மாவட்டம் பிரேல் வாட்டர் ஹெயில் பகுதியில் பேருந்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் எல்லை பாதுகாப்பு படையினர் 3 பேர் உயிரிழந்தனர். பேருந்து ஓட்டுநர் உட்பட 32 பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.